எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. திருமணமாகிவிட்டால் ஓராண்டிற்குள் குழந்தை பேற்றை நாம் பெற வேண்டும். அதற்காக நாம் தவம் இருக்க வேண்டும், பூர்வ ஜென்ம புண்ணியமும் இருக்க வேண்டும். அப்படி குழந்தை பிறந்துவிட்டால், முதலில் ஆண் குழந்தை பிறந்துவிட்டால் பெற்றோர்களுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது, வாரிசு வந்து விட்டது என்று. என்னை பொறுத்த வரைக்கும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அவர்கள் திடகாத்திரமாக, ஆரோக்கியமாக, அறிவாக, நல்ல யோகத்துடன் பிறக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையிலே முதலில் பெண் குழந்தை பிறக்கிற அந்த ஜாதகத்தை பார்ப்போம். ஐந்தாம் அதிபதி உச்சமாகியும் குருவுடன் சேர்ந்திருந்தும் அவருக்கு பெண் குழந்தை தான் முதலில் பிறந்தது. ஜாதகர் ஆண். ஜாதகர் பிறந்த தேதி பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஐந்து மணி இருபத்தொம்போது ஏஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மேச லக்னம், லக்னத்தில் குரு சூரியன், இரண்டில் புதன், மூன்றில் சுக்கிரன், ஐந்தில் கேது பகவான், எட்டாம் இடத்துல மாந்தி, ஒன்பதில் சனி, பத்தில் செவ்வாய், பதினொன்னுல சந்திரன் ராகு. குருதசை பதிமூணு வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. கிருஷ்ணபக்ஷ தசமி திதியில பிறந்திருக்காங்க. சிம்மமும் விருச்சகமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. நவாம்ச கட்டம் சொல்றேன். கன்னி லக்னம், செவ்வாய் மாந்தி லக்னத்தில் இரண்டில் குரு, மூன்றில் சுக்கிரன் கேது, நான்கில் சூரியன் நவாம்சத்தில், சந்திரன் மேசத்தில், ராகு ரிஷபத்தில், புதன் சனி மிதுனத்தில் இருக்காங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் பாவர்கள் இருந்தால், இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி பகவான், ராகு பகவான், கேது, சில நேரங்களில் தேய்பிறை சந்திரனையும் எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் ஐந்தில் இருந்தால், இயற்கை பாவர்கள் ஐந்தில் இருந்தால், குறிப்பாக ராகு கேது என்ற இரண்டு கிரகங்கள் தனித்திருந்தால் அவர்கள் புத்திர தோஷத்திற்கு ஆளாவார்கள் என்பது பொதுவான விதி. அந்த பொதுவான விதியை வைத்துக்கொண்டு மாத்திரம் நாம் பலன் சொல்ல இயலாது. இந்த ஜாதகருக்கு பெண் குழந்தை முதலில் பிறந்திருக்கிறது, உறுதியாக ஆண் குழந்தையும் பிறக்கும். அப்ப அதற்கு விதிகளையும் விதிவிலக்கையும் நாம் பார்க்க இருக்க போகிறோம்.
முதலில் விதிகளை பார்ப்போமா? ஐந்தில் பாவர்கள் இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி வலுப்பெற்றால், ஆட்சி உச்சம் பெற்றால், நவாம்சத்தில் சுபர்கள் வீட்டில் இருந்தால் குழந்தை பேறு உறுதியாக உண்டு. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டை பார்த்தாலும் ஐந்தாம் அதிபதி தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் குழந்தை உண்டு. ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் பலமானால் அதனாலும் குழந்தை உண்டு. லக்னாதிபதி பத்தில் இருந்து ஆட்சி உச்சம் பெற்றாலும் உறுதியாக குழந்தை உண்டு. குரு ஐந்தாம் இடத்தை பார்த்தாலும் குழந்தை உண்டு. குரு ஐந்தாம் அதிபதியை பார்த்தாலும் குழந்தை உண்டு. லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலும் ஐந்தாம் அதிபதியுடன் ஒன்று அஞ்சு சம்பந்தப்பட்டாலும் குழந்தை பேறு உண்டு. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சுக்கிரன் ராகு கேது புதன் சனி என்ற அலிக்கோள்களுடன் நட்சத்திர சாரத்தில் இருந்தாலோ சம்பந்தப்பட்டிருந்தாலோ அவர்களுக்கு முதலில் பெண் குழந்தைகள் பிறக்கும். ஐந்தாம் இடம் அலிகிரக ராசியாக வந்தால் புதன் சனி இந்த வீடுகளாக வந்தால் முதலில் பெண் குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே ஐந்தில் ராகு கேது மட்டும் தனிச்சிருக்காங்க, இயற்கை பாவர்கள் தனிச்சிருக்காங்கிறத குழந்தை இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிட வேண்டாம். இந்த ஜாதகத்தில் ஐந்தில் கேது இருக்காங்க, குரு சூரியன் மேசத்தில் இருக்காங்க, சூரியன் உச்ச ராசியில் இருக்காங்க, ஒன்பதாம் அதிபதி இருக்கிறதுனால முதலில் ஆண் குழந்தை பிறக்கும் என்று பொதுவாக சொல்லலாம். ஆனால் இவர்களுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா, ஏன் முதலில் பெண் குழந்தை பிறந்தது என்று? துய்ய கேரளம் முப்பத்தி ஐந்தாவது பாடல் ஐந்தாம் பாவகம். புத்திர தானமீதில் புகழ் பாவர் புகழ் பாவர் இருக்க ஐந்து குற்றவன் நீசமாக உறைந்திட சுபர்கள் பார்வை சற்றுமே இல்லாதாகில் ஜாதகன் தனக்கு பிள்ளை சுத்தமாக இல்லை என்று சொல்லுவர் மலடனென்றே அப்படின்னு பாடல். என்ன அர்த்தம்? அஞ்சாம் இடத்தில் பாவகரங்கள் இருந்து அந்த வீட்டதிபதி நீசம் அடைந்து சுபர்கள் பார்வை இல்லாமல் இருந்தால் உறுதியாக குழந்தை பேறு இல்லை என்பது துய்ய கேரளத்தின் முப்பத்தி மூணாவது பாடலின் கருத்து. அப்ப இந்த ஐந்தில் பாவர்கள் இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி உச்ச ராசியில் இருப்பதனாலும் ஒன்பதாம் அதிபதியுடன் சேருவதனாலும் புத்தர காரகனான குருவுடன் சேருவதனாலும் நவாம்சத்தில் சூரியன் சுபர்கள் வீட்டில் இருப்பதனாலும் இவருக்கு உறுதியாக குழந்தை பேறு உண்டு என்பதை நாம் சொல்லலாம். ஏன் இவருக்கு முதலில் பெண் குழந்தை பிறந்தது? அதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? கௌசிக சிந்தாமணி இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது பாடல். தலையனாகும் தளத்தினில் கேதுவும், தலையனாகும் தளத்தினில் கேதுவும், தலையன் என்றால் ஐந்தாம் இடம், தலையனாகும் தளத்தினில் கேதுவும் வினயமாக விரும்பி இருந்திடில் உன்னதாக நலங்கிளர் மங்கையை மனைவி முந்தி மயங்கி பெறுவளால். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் கேது இருந்துட்டால் ஜாதகரது மனைவி முதலில் பெண் குழந்தையை பெறுவார்கள் என்பது கௌசிக சிந்தாமணியின் இருநூத்தி எழுபத்தஞ்சாவது பாடல். இப்போ இந்த மூல நூல்கள் எல்லாம் குப்பை, மூல நூல்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்ற பேரறிஞர்கள் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய கருத்து. இந்த ஜாதகத்துல குரு மேசத்தில் இருந்தும் ஐந்தாம் அதிபதியுடன் சேர்ந்தும் முதலில் ஆண் குழந்தையை கொடுக்கல. ஐந்தாம் அதிபதி அதிபதி உச்சமானால் ஐந்தாம் அதிபதி சூரியன், ஆண் கிரகம் இருப்பது ஆண் ராசி. அப்ப ஆண் குழந்தை தானே முதல்ல வரணும், ஏன் வரல அப்படின்னா, ஒரு கிரகம் தான் எங்க இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தினுடைய வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் தான் முதலில் வேலை செய்யும். சூரியன் உச்சமானாலும் கூட ஐந்தாம் இடத்தை முதலில் இயக்குபவர் கேது. அந்த வீட்டில் யாரு இருக்காங்களோ அவங்க தான் அதை இயக்குவாங்க. கேது சுக்கிரன் சாரம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சுக்கிரன், ராகு, கேது, சனி, புதன் இவர்கள் சாரம் வாங்கியிருந்தால் முதலில் பெண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் விதி. ஐந்தாம் வீடு திதி சூனிய வீடாக வந்தாலும் முதலில் பெண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆண் குழந்தை பிறக்குமா? கண்டிப்பா பிறக்கும். லக்னாதிபதி உச்சமா இருக்கிறாரு. லக்னத்திலேயே ஒன்பதாம் அதிபதியான குருவும் ஐந்தாம் அதிபதியான சூரியனும் சேர்ந்திருப்பதனால் கண்டிப்பாக அரசு வேலைக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் இவருக்கு பிறந்தே தீரும். அதுதான் ஜாதகம். தலையனாகும் தளத்தினில் கேதுவும் வினயமாக விரும்பி இருந்திடில் உன்னதமாக நலங்கிளர் மங்கையை மனைவி முந்தி மயங்கி பெறுவாள். அப்போ ராகு கேது ஐந்தில் இருந்தால் அல்லது பாவகிரகங்கள் ஐந்தில் இருந்தால் பொதுவாக புத்தர் தோஷம் என்று சொல்ல வேண்டாம். அந்த வீட்டதிபதி எப்படி பலம் பெற்றிருக்கிறார்? ஐந்தாம் அதிபதி புத்தரக்காரகன் லக்னாதிபதி பத்தாம் அதிபதியை வைத்து தீர்மானி தீர்மானம் செய்ய வேண்டும். எனவே ஒரு ஜாதகத்தை சொல்கிற பொழுது லக்னம், லக்னத்தை சார்ந்த ஆதிபத்தியங்கள், ராசி, ராசி சார்ந்த ஆதிபத்தியங்கள், ஒரு கிரகம் நின்ற ஆதிபத்திய பலன், வீடு கொடுத்தவர், சாரநாதன், பார்த்தவர், சேர்ந்தவர், நவாம்சத்தின் நிலைகள், கோச்சாரத்தின் நிலைகள், தசாபுத்தி இவற்றை வைத்து பலன் சொல்லணும். இதில் வெறுமனே எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். மூல நூல்கள் அறுதியிட்டு சொல்கிறது. நலங்கிளர் மங்கையை பெறுவாள், முயங்கி பெறுவாள்ங்கிறது. பெண் பிள்ளை முதலில் பிறக்குன்னு அறுதியிட்டு சொல்லுது. இப்பேற்பட்ட மூல நூல்களை குப்பை என்று சொல்லக்கூடிய பேரறிஞர்கள் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய வண்ணம், எண்ணம், சொல், செயல். நாம் அவர்களை குறை சொல்வதற்கான பதிவல்ல. நாம் முன்னோர்கள் காட்டிய வழியில் செல்கிறோம். எனவே ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. எனவே சொல்பவர்கள் மூல நூலை படிக்க வேண்டும்.
மூல நூலை படித்தால் எழுதி தரலாம், அவர்களிடத்திலே நாம் அன்பாக சொல்லி புரிய வைக்கலாம். எனவே மூல நூல்கள் படிப்பதற்கு ஏன் சிரமம் என்றால், முதலில் அது தமிழிலே இருக்கிறது. எழுத படிக்க தெரிந்தவர்கள் ஜோதிடராகலாம், மாற்றுக்கிறது இல்லை, எடுத்து சொல்ல தெரியும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு நல்ல குருநாதர் வாய்க்க வேண்டும். நாளும் ஒரு பாடலை படிக்க வேண்டும். ஏதோ பாடல்லாம் யாரோ எழுதிட்டு போனாங்க என்று இப்படி ஜோதிடம் பல எளிமையான வழிகளில் வந்துவிட்டது. பரிகாரம் இன்னும் எளிமையாக வந்துவிட்டது. வடகிழக்கு மூலையிலே நின்று வறுத்த கடலையை சாப்பிட்டால் அரசாங்க உத்தியோகம் வீடு தேடி வேண்டும் என்று வீடு தேடி வரும் என்று சொல்லக்கூடிய ஏடு படிக்காத ஏந்தல்களெல்லாம் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய பொறுப்பு. ஒரு துறையில் நுண்மான் நுழைபுலம் பெற்று ஆழ்ந்து கற்றுக்கொண்டே இருந்தால்தான் வெற்றி அடைய முடியும். அப்போதைக்கு கிடைக்கிற பாராட்டுகள் கைத்தட்டுகள் எல்லாம் கால வெள்ளத்தில் காணாமல் போய்விடும். நாம் ஒரு துறையில் நல்லா தெரிஞ்சுக்காம அறிஞ்சுக்காம புகழ் பேர் பதவி பட்டம் என்ன பிற செல்வங்களெல்லாம் சேர்த்தலாம். ஆனால் அதற்கான விளைவு நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். எனவே ஜோதிட சுருதிகளை மூல நூல்களை படிப்போம், பொருளறிந்து படிப்போம், விவரம் அறிந்த குருவிடம் கேட்போம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை மூல நூல்லாம் குப்பைன்னு சொல்றாங்க இல்லையா, அறிஞர் பெருமகனார் அவர்களுடைய கரங்களில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி மீண்டும் இந்த ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பொதுவான விதிகளை தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பயன்படுத்துகிற பொழுது கவனம் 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 என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.